அண்ணே நம்பர் 5 இங்க வந்துட்டு போங்கண்ணே.
அப்ப மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மாடுபிடி வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு மாட்டின் உரிமையாளர்கள் நீங்க கிளைம் பண்ணணும்னா, நீங்க முறையீடு கொடுக்கணும்னா கயிறு வாங்குறதுக்கு முன்னாடியே பசங்களை பார்த்துருக்க, யார் யார் நிக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு கயிறு வாங்குறதுக்கு முன்னாடியே கிளைம் பண்ணிக்கணும்.
இந்த வட்டமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு பண்ணி விழாவினை சிறப்பிக்க வருவதற்கு மணப்பட்டி அன்பு அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மணப்பட்டி அன்பு அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருகை தருமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அண்ணே மாட்டுக்காரங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அண்ணே மாட்டுக்காரங்க ஒரு ஆள் வந்துட்டு போயிருக்கனே.
இந்த நாட்டின் உரிமையாளர் வரலாமனே. இந்த வட்டமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு உணவு அன்பளிப்பு அளித்த கீரணிப்பட்டி உணவகம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே காளிதாஸ் அண்ணே.
இந்த மாடு போடுவாங்களா? டீம் கேப்டன் ரெடியா? டீம் கேப்டன் இந்த மாடு போடுவாங்களா?
அண்ணே கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கு இளையாத்தங்குடி RM.செல்வம் சார்பாக
15B Mettupatti Parthiban நினைவாக
அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் MPP Muthalamman குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
9 தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தெற்கு இளையாத்தங்குடி RM.செல்வம் சார்பாக மதுரை மாவட்டம்
15B Mettupatti Parthiban நினைவாக
அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் MPP Muthalamman குழு வீரர்களுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களை காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமோ,
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீட்டியை கைதட்டுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்க.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட,
அழகிய நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
அழகர் மலையான் புகழ் ஓங்கிட,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
18 படி கடந்து 18ஆம் படியானின் பாதம் தொட்டு வணங்கி
சிந்து கவிபாடி செந்தமிழ் வளர்த்த சீமைக்கு பெருமை சேர்த்திட 15B
Mettupatti Parthiban நினைவாக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அமரன் காளை அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கோட்டை மாரியம்மனின் புகழ் ஓங்கிட
நத்தத்தில் நித்தம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற நித்தம் மாரியம்மன் புகழ் ஓங்கிட
திண்டுக்கல் மாவட்டம்
MPP முத்தாலம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏத கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் சார்பாக 18ஆம் குடி ரிஸ்வந்த் ரித்தி காலை தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை AMS நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் தெளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் செல்வர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் அன்பு அண்ணன் ஆர் சிவா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன்
ஒரு காளையா, ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னாம்,
சிவகங்கை சீமையிலே
அதில் புண்ணிய பூமியாம்.
கைலாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே தை திருநாள் மற்றும் கருவேம்பு செல்ல ஐயனார் கோவிலுடைய உற்சவ பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சாமியை பதம் வைத்து,
பதத்தில் கிளை வைத்து, வலுவில் வா வைத்து, கொம்பில் பலம் வைத்து, இருவர் கரம் பற்றி, கால்கள் தரையதிர,
சிறையில் வலு வைத்து, கண்ணில் வெறி வைத்து, ஐவர் துணை போற்றி, கண்கள் ஒளி சிதற, உன்னை தொடுவோர் மெய்கவர,
ஆடுவோர் சிகை உதிர,
சந்தன உடல் மணக்க,
வெற்றி பொறி சொல்லிக்க,
திலக திமில் நிறக்க,
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் எந்நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
அடே மண்ணள்ளி கையில வச்சு வாழ பிடிக்க கூடாது.
15B மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மிக
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாழை எவ்வளவு வேணா பிடிச்சு சவட்டிக்குங்க, மண் அள்ளி பிடிக்காதீங்க. சீக்கிரம் தேவட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தங்கையில் அஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக,
நிகருக்கு நிகர் தீயாக,
நேருக்கு நேர் பேயாக,
உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
பிறர் சத்தம் ஓயாமல் ஒலிக்க,
வீராதி வீரனையும் வெல்ல
வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல,
முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும்
மோதி பார்ப்போம் என நம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்
சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நத்தம் MPP Muthalamman வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு ஜாம்பவான் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் சார்பாக, SPA நண்பர்கள் சார்பாக, வல்லாபுரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு ஜாம்பவான் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் சார்பாகவும் மற்றும் SPA நண்பர்கள் சார்பாகவும் வெள்ளா குரூப் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
விரைந்து வாடிவாசல் வாங்க. 18ஆம் குடி ரிஸ்வன் ரித்திக் காலை.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து.
சீக்கிரங்கள். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை AMS நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் வந்துருங்க. சீக்கிரம் காலை களமமைத்து விடப்பட்டு
சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அண்ணே கையை தூக்கிட்டு இறங்குங்க.
அண்ணே சொல்லிட்டு கையை தூக்கிட்டு இறங்கிக்கங்க,
கையை தூக்கிட்டு இறங்கிக்கங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்து. அண்ணே காயம்பட்ட வீரர் இங்கே உள்ள வர முடியாது. சீக்கிரங்கள் கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
9 தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே 15B Mettupatti Parthiban நினைவாக அமரன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏழை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் MPP Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமோ,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அன்னை இந்த விழா கமிட்டி அந்த நாயை மட்டும் கொஞ்சம் தட்டி விடுங்க. நல்லா ஜோரா சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே மீனாட்சி அம்மன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
நத்தம் மாரியம்மன் புகழ் ஓங்கிட நத்தம் MPP Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 15B Mettupatti Parthiban நினைவாக அமரன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழி விருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளே நிறையாது.
வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது.
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வாளை
தெற்கு இளையத்தாங்குடி RM.செல்வம் சார்பாக
மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம்
சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
15B Mettupatti Parthiban நினைவாக
அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை பற்றி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் MPP Poiyampatti Muthalamman வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை.
வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும்,
வெற்றி பெறா நெஞ்சம் துணிந்து ஓடும்,
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும், வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து.
அண்ணே பஸ் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்டிருந்தானே அண்ணே, காயம்பட்டா பஸ் எய்ட் பண்ணிக்கிறங்க.
அண்ணே பஸ் பண்ணிக்கோங்க. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பால் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஜோர சீட்டு நீங்கள் கேட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணே ஆம்புலன்ஸுக்கு போற வழியில கடை போட்டிருக்கீங்களா?
அண்ணே இந்த வண்டி நிக்கிற நிப்பாட்டி காலைல ஓரமா நிப்பாட்டுங்கண்ணே. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
போட்டின்னா பிள்ளையாக எங்க பார்ப்போம்? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பார்ப்போம்?
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சில்லாம்பட்டி வைத்தி சுகுமாரன் விக்கி மற்றும் அழகர் குரூப் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாட்டு ஜாம்பவான் நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் சார்பாகவும் மற்றும் SPA நண்பர்கள் மற்றும் வல்லா குரூப் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் செல்வன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் சிவா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் அலங்கரிக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
வீரர்களே,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, தாங்கள்
ஒற்றை சிங்கமா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தெற்கு இளையாத்தங்குடி RM.செல்வம் சார்பாக
15B Mettupatti Parthiban நினைவாக
அமரன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பொய்யாமட்டி MPP Muthalamman ஏழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
18ஆம் ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை விரைந்து ஆலோசனை கொண்டாடுங்க.
AMS நண்பர்கள் அண்ணே வந்துருங்கண்ணே.
மருத்துவ பரிசோதனைக்கு வருகை தருமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழனின் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த பல்வச நாடு மண்ணிலே காலையும் துடி இருக்கின்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் 1 கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அணி எந்திரிச்சுக்கணே, வாழ ஒரு ஆள் எந்திரிச்சுங்க.
வேற சீட்டியர்கள் எழுதிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அண்ணே மாட்டை விட்டுருங்கண்ணே. அண்ணே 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 இங்க வாங்கண்ணே.
அண்ணே நம்பர் 6 வாங்க.
6ஆம் நம்பர் அண்ணே.
அண்ணே நம்பர் 6 வாங்க.
அண்ணே நம்பர் 6 அண்ணே. அண்ணே சேஃபா இறங்கிங்க.
சேஃபா இருக்குங்க.